அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மொத்தமுள்ள பதினாறு திதிகளில் அமாவாசை திதி மட்டுமே முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய திதியாகவும் சொல்லப்படுகிறது. மற்ற நாட்களில் காலையில் எழுந்து காலையில் எழுந்து குளித்து முடித்ததும் விளக்கேற்றி வீட்டில் இறை வழிபாட்டினை மேற்கொள்வ மேற்கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அமாவாசை அன்று மட்டும் காலையில் எழுந்ததும் முதலில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் தெய்வங்களை வழிபட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. முன்னோர்களின் ஆசி இருந்தால்தான் இறைவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அமாவாசை முன்னோர்களின் அருளை பெறுவதற்கான நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் அதோடு முன்னோர்களுக்குரிய கிரகமான சூரிய பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதனாலேயே அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்த பிறகு சூரியனுக்கு தண்ணீர் படைத்து வழிபட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் நாம் அளிக்கும் பிண்டதானம், தர்மம், தான தர்மங்களின் பலன்கள் நம்முடைய முன்னோர்களை சென்றடையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அமாவாசை திதி என்பது முன்னோர்களுடைய வழிபாட்டிற்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு சித்தார்த்தம், பிண்டதானம், தர்ப்பணம் ஆகியவை செய்தால் நமக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவது, விரதம் இருப்பது, புனித நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது ஆகியவை சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுகிறது. அமாவாசை எப்படி வந்தது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. விஷ்ணு புராணம், மச்ச புராணம், கருட புராணத்தின்படி ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையின் இரண்டாம் நாள் தொடங்கி சதுர்த்தி வரை அனைத்து தேவர்களும் சந்தினியில் இருந்து அமிர்தத்தில் அருந்துவதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு சந்திரன் சூரிய மண்டலத்துக்குள் சென்று விடுவார் என்றும் கூறப்படுகிறது. அந்த சமயத்தில் சூரியன் வெளிப்படுத்தும் கதிர்களுக்கும் அமா என்று பெயராகும். இதனாலேயே தேய்பிறை சதுர்த்திக்கு அடுத்து வரும் திதியை அமாவாசை திதி என்றும் சொல்கிறோம். அதே போல இந்த நாளில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நாம் கொடுக்கும் பிண்டதானம், தர்ப்பணம் உள்ளிட்டவற்றிலிருந்து தங்களுக்கு தேவையான உணவை எடுத்து பசியை ஆற்றுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அவர்கள் சாப்பிடும் உணவு மூலம் மாதம் முழுவதும் திருப்தி அடைகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதியன்று மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வாயு ரூபமாக முன்னோர்கள் தங்கள் வீடுகளுக்கு வருவதாகவும் நம்பப்படுகிறது. அமாவாசை என்பது மிக முக்கியமான விரத நாளாக சொல்லப்படுகிறது. அமாவாசை திதி என்பது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசியை பெற வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்டவற்றிலிருந்து விடுபட முடியும் என்றும் கூறப்படுகிறது.
அமாவாசை திதியில் உச்சி வேளைக்கு முன்பே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது விசேஷமானதாகவும் சொல்லப்படுகிறது. காலையில் எழுந்து குளித்து நீராடிய பின்பு தர்ப்பணம் செய்து பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நதிக்கரைகளில் சமுத்திர கரைகளில் அமாவாசை தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. சர்வ அமாவாசை இந்த காலகட்டத்தில் பித்ருக்கள் சாந்தி அடைவதற்காக பிண்டதானம் மற்றும் தர்ப்பணம் செய்கிறார்கள். அதாவது முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நினைத்து இந்த பித்ரு பட்சத்தின் கடைசி நாள் சர்வ பித்ரு அமாவாசை அல்லது மகாயால அமாவாசை என்றும் அழைக்கப்படுகிறது. மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படும் மாசி மாதத்தில் புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தம் கலப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனாலேயே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் வரும் அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாட்டினையும் குலதெய்வ வழிபாட்டினையும் மேற்கொள்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அமாவாசையில் முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நன்மை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். அமாவாசை அன்று அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாகும். அதே போல் அமாவாசை நாளில் வீட்டில் அசைவ உணவுகளை சமைப்பது கூடாது. அசைவ உணவுகளை அன்றைய நாளில் உண்ணவும் கூடாது. ஏனென்றால் முன்னோர்களை வழிபடும் நாளாக அமாவாசை என்று அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. அதே போல் அமாவாசை அன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்கள் இரவு பத்து மணிக்கு மேலாக சுவாமிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் புதிய வஸ்திரம் சாத்தி அந்த தெய்வத்திற்கு உரிய அஷ்டோபத்திரத்தை படித்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக படைத்து சாம்பிராணி காட்டி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது என்று சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் பித்ருக்கள் அதாவது முன்னோர்களின் ஆசிகள் எவ்வளவு நமக்கு முக்கியமோ அதே போல குலதெய்வத்தின் அருள் நிச்சயமாக நமக்கு இருக்க வேண்டும். குலதெய்வம் நம்முடைய வீட்டிலேயே இருந்து நம்முடைய குடும்பத்தை காக்க வேண்டும் என்றால் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அதே போல குலதெய்வத்திற்கு முறையாக பூஜைகள் செய்து படையல் போட்டு வழிபட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டினை செய்யும் போது வீட்டில் இருக்கும் தீமைகள் விலகி நன்மைகள் கிடைக்கும் என்றும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. குலதெய்வத்தின் அருள் நம்முடைய குடும்பத்தில் உள்ள அனைவரையும் காக்கும்.
பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள் குலதெய்வத்தை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாட்களாக கூறப்படுகிறது. அதிலும் அமாவாசை குலதெய்வத்திற்கு பூஜை செய்து குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெறுவதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுகிறது. மாசி மாத அமாவாசையில் குலதெய்வ வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அமாவாசை அன்று பிராமணர்களை வீட்டிற்கு அழைத்து வேத மந்திரங்கள் சொல்லி இருபத்தி ஒரு தலைமுறையைச் சேர்ந்த முன்னோர்களுக்கும் திதி கொடுப்ப கொடுக்கலாம். போல தாய் வழி இருபத்தி ஒரு தலைமுறையினருக்கும் தந்தை வழியில் இருபத்தி ஒரு தலைமுறையினருக்கும் முன்னோர்களுக்கும் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பிண்டங்கள் வைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடித்த பிறகு பத்து பேருக்காவது அன்னதானம் அளித்து பித்ருக்கள் வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்வது ரொம்பவே நல்லது. இப்படி செய்வதன் மூலம் குடும்பத்தில் உள்ள அனைத்து தீமைகளும் விலகி குலதெய்வ அருள் முழுமையாக கிடைத்து வீட்டில் நன்மைகள் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லப்படுகிறது. இந்த உன்னதமான நாளில் அம்மன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளாகவும் பார்க்கப்படுகிறது. அமாவாசை நாளில் விரதத்தை மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. அது அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களான காகத்திற்கு நாம் உணவு வைத்த பின்னர் தான் சாப்பிட வேண்டும். அமாவாசை நாளில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வந்து, அதாவது ஒன்றை ஒன்றை சந்தித்து கொள்கின்றன என்று சொல்லப்படுகிறது. அன்று முன்னோர்கள் பூலோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. தங்களது தலைமுறைகளான வாரிசுகள் தொடங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசீர்வாதம் செய்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்த அன்றைய அமாவாசை நாளில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் நல்ல காரியங்களை செய்வதனால் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது என்றும் சொல்லப்படுகிறது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பதால் அது நல்லதாகவே நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை மிகவும் சிறப்புடையதாக பார்க்கப்படுகிறது. முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் அமாவாசை நாள் என்று சொல்லப்படுகிறது. இது அனைத்து மாதத்திற்கும் பொருந்தும். அமாவாசை என்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது என்றும் சொல்லலாம். அமாவாசை அன்று மாமிச உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீத வேகமாக வேலை செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதால் கழுமுனை என்னும் நெற்றிக்கண் பலப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறார்கள். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை போக்கிக் கொள்கிறார்கள்.
மட்டும் இல்லாமல் அமாவாசை என்று ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன என்றும் சொல்லலாம். அநேக குரு பூஜைகள், அதிஷ்டான பூஜைகள் அமாவாசை அன்றுதான் நடத்தப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. பகவானுக்குரிய நாளாகவும் அமாவாசை நாள் பார்க்கப்படுகிறது. அன்றைய நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு, எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சனி பகவானுக்கு சமர்ப்பித்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. மேலும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று அவருடைய அருளை பெறுவது ரொம்பவே நல்லது என்று சொல்லப்படுகிறது. இப்படி செய்வதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்தை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.
வந்துச்சா?